Hi hello, நான் உங்கள் பிரதீக் ரெட்டி. இன்னைக்கு நம்ம வந்திருந்தா ஆதிரா சாண்டல்வுட் ஃபார்ம்ஸ். இன்னைக்கு நம்ம ஒரு புது ஜானரில் வந்திருக்கோம், இன்வெஸ்ட்மெண்ட் ஹியூஜ் ப்ராஃபிட். இதுக்கு டேக்ஸே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட். இதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்க்காத ரெட் சாண்டல்வுட் farm land. நம்ம சென்னைக்கு பக்கத்தில், திருவள்ளூருக்கு அடுத்து wonderful farm land with twenty plus amenities. ஒரு ரெசார்ட் மாதிரி. ஹோல் டுவெண்ட்டி ஏக்கர்ஸ்க்கு nine feet compound wall with twenty four hours security. So உங்கள் farm land hundred percent safe. நீங்கள் லேண்ட் மட்டும் வாங்கினா போதும், seventy percent red sandalwood and thirty percent fruit bearing trees வச்சு அவங்களே வளர்த்து கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் டுவெல் இயர்ஸில் eight to ten times huge profit பார்க்கலாம். ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? உடனே இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் லேண்டை புக் பண்ணுங்கள்.